மூணாவது மாதம் ரெண்டு பேருக்கு ரெண்டு, ஒரு பேருக்கு 2 கிராம் நாணயம், ஒருத்தர் கட்டில்.
மூணாவது
அப்படியே கொடுங்க.
சொல்லிட்டாங்க.
அந்த நோட்டு எடுத்தாங்க. எஸ்ஆர்எம் எடுத்தாங்க.
இது ஏன் நீங்கள் பணம் காசு மட்டும் வரல. ரெண்டு போட்டிருக்கு தம்பி.
ரெண்டெல்லாம் போடலையா?
இங்கே
ரெண்டு.
கொஞ்சம் தள்ளிடுங்க கொஞ்சம்.
நீங்க கொடுங்க, கொடுங்க, அப்புறம் கொடுக்கலங்கிறாங்க.
குலுக்குங்க குலுக்குங்க. அப்படியே தலைக்கப்புறம் திருப்பி போடுங்கண்ணே. பொங்கட்டும்.
ஒன்னடு.
பாலமுருகன் கன்னியாகுமரி கன்னியாகுமரி.
12.
நான் இல்லையா, சும்மா இல்லையா? 12.
முகமது ஆசிப், காரணிக்காடு.
அண்ணா காட்டுங்கண்ணா அந்த அப்படியே. ஓகே. யாரு? அவளாம் உள்ளே வரட்டும், பார்த்துக்கோ. சரி, நமக்கெல்லாம் உழுவுமா உழுவாதா? சண்டைக்கு வர டென்ஷன் ஆக போகிறேன் நான்.
எங்களுக்கும் கொஞ்சம் விழுகட்டும்னே.
அவ வந்து ஓரமாக உட்காந்தா உழுவும்னு, அது அந்த இதெல்லாம் நடக்காது. அதான் அதான் அது கடைசியாக என்ன முதல்ல உழுவும்னு என்னென்ன பண்ணுறாப்புல. மறுபடியும் விழுஞ்சுன்னா நெஞ்சு வெடிச்சிடும். ம். யார் அது? அப்போ விழுவாது. அதான் பேரை படித்து சொன்னால் போதும் எங்களுக்கு. எனக்கு தான் இவர் வேற அடிக்க போங்க கிட்டால 78ஆ.
78. வருண் சீனமங்கலம்.
சீனமங்கலம்மா.
மங்களம் அவங்க தான் அதிர்ஷ்டசாலி.
சீனமங்கலம். சரி, சந்தோஷம், மகிழ்ச்சி. யோ, இதை வச்சுட்டு என்ன ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கயா? ஏன் ஃபோட்டோ கூட எடுக்க மாட்டியே? காலாண்டு காலாண்டு காலாண்டு. எந்த காலாண்டு?
அது இல்ல, கணேச படம் போட்டது பாருங்க.
ஃபோட்டோ அப்படியே அனுப்பி விட்ருங்க.
12 யார்? அப்துல்
முகமது ஆசிப் 12. 12ஆம் நம்பர் யாரு? 12 நீங்க? சரி.
நீ சொன்ன மாதிரி தான் வெளியே என்ன பண்ண சொன்னீல்ல, இந்த அவங்க தான் வந்துருக்கு கட்டு.
ஹலோ, நிறுத்தியாச்சு. 12 வந்து காரணிக்காடு
சந்தோஷம், மகிழ்ச்சி.
முகமது ஆசிக் ஆம்பள.
அசில் அசில்.
இன்னொன்று வந்து வருண் வருஷன், அது சீனமங்கலம் நினைக்கிறேன். இந்த காலத்து
என்ன கொடுக்க ஆரம்பிச்சிட்டியா? இன்னொன்று கொடுங்கண்ணா. அங்கே போய் எடுக்கணும், இருங்க வரேன்.
காரணிக்காடு கட்டிலு, ரெண்டாவது மோதிரம்.
உள்ளே இருக்கு.
ஆ,
என்னது? நமக்கு வந்து எப்போதுமே ஆப்பு தான்.
இல்லை, காலண்டர் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு
பிரவீன், அந்த காலாண்டர் அண்ணே, அந்த காலாண்டர் அள்ளிட்டு வாங்களே. அண்ணே, நீங்கள் தான் கடைசியாக இருக்கிய, அந்த வேலையாச்சும் பாருங்க. இந்த அடுத்த சொல்லியிருக்கேன்.
லாஸ்ட்ல லாஸ்ட்ல
இல்லையா?
இந்த அவரு செல்லு வாங்கினாரு.
பேரு
அது காசு கரெக்டாக இருந்தா கருத்தப்படும். நீங்க வந்து
ஹலோ, வாங்க, உங்களுக்கு தான் பிரைஸ், 2 கிராம் நாணயம்.
கட்டவே மாட்டேங்குது. டென்ஷன் பண்ணிட்டு
சரி, வாங்க வாங்க வாங்க.
கொடுத்துடுங்க கொடுத்துடுங்க அப்படியே.
இந்தா
என்னையா உனதுங்க?
இந்த எடுத்து போ.
அண்ணே, சாமி காலண்டரை பார்த்துக்கிட்டு வாங்கண்ணே.
பொங்கலுக்கு தானே ஸ்பெஷலாக கவனிக்கிறது.
இது அதுக்கு வேலை முடிஞ்சுல, தூக்கி உள்ள போடுங்க.
12.
இதெல்லாம் நல்லதுதாம்பா, படிக்கிறதாம்பா, போய் எடுத்துட்டு போங்கப்பா.
இந்தா.
ஆ, எடுத்து கொடுங்க சாமி காலண்டரு. என்னென்ன வேணுமோ எடுத்துகிட்டு போங்க.
ஏய் என்னடா எதுக்குல இதெல்லாம்? ஒண்ணு தானே உன் வீட்டுக்கு எடுத்துட்டு போங்களேன்.
ஒன்று தான் எடுத்திருக்கா.
எதுக்கு
எடுத்துக்கம்மா எடுத்துக்கம்மா, என்ன வேணுமோ எடுத்துக்கம்மா.
என்ன வேணும்?
அருவி கொட்டுது.
சாமியா? அப்துல் கலாமா?
ஆ.
ஏம்மா?
சீட்டு 2 சீட்டு 3 சீட்டு.
கிறிஸ்மஸ் உனக்கு என்னடா?
இது தினகரனை வச்சுட்டு போத்தாவன் இதா.
தம்பி ஒரு 4 காலண்டர் கூடியா.
கலராக தெரியுறாப்புல.
இன்னும் 2.
உங்களுக்கு எடுத்துறேன் லாஸ்ட்டாக நான்.
எல்லாமே கண்ணனா கொடுக்குறீங்களே, வேற கண்ணு.
கண்ணன் வர்றாப்புலன்னா
இன்னொன்று கொடுமா வேற அதில்.
ஓகே.
நான் வச்சுக்க போகிறது இல்லை.
வேற ஏதாச்சும் கொடுத்துறதா?
பள்ளி வாசல் இல்லை அது.
பள்ளியாசல் இல்லை.
அலியாசல் உள்ள இருக்கு.
பள்ளிவாசல்னா பள்ளிவாசல் நிறைய இருக்காது.
அது கொடுமா, அது கொடுமா.
பள்ளியாசல் வேணுமா?
அதை ஒன்று அடியா திருப்பதியா.
திருப்பதி ஏழுமலை வெங்கடேசா.
ஆ
அவர் 4 சீட்டு போட்டிருக்காப்ல.
4 ரூம். ஒரு திருப்பதி கொடுங்க.
இந்த வாங்கி உள்ள போய்.
இன்னைக்கு எந்த 12.